ஈரோடு மாவட்டத்தில் கொடுமணல், கொடுமணல் தான் வந்து தமிழ்நாட்டிலேயே வியாபாரத்துக்கு வியாபாரம் அன்னைக்கே வந்து கடல் கடந்து அந்த கரூர், ஈரோடு அந்த ஏரியா பூரா அந்த கொடுமணல் தான் கடல் கடந்து வியாபாரம் பண்ணியிருக்காங்க. அப்ப கொடுமணல்ல, சென்னிமலையில கொடுமணல்ல ஆராய்ச்சி பண்ணோம்னு சொன்னா இன்னும் பெரிய வரலாறுகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்ப கூட ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னால் சம்பந்தப்பட்ட அமைச்சர் மரியாதைக்குரிய தங்கம் தென்னரசு அவர்களிடத்திலே பேசியிருக்கிறேன். வெகு விரைவிலே பெரிய அளவிலே கொடுமணலிலே ஆராய்ச்சியை துவங்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம். ஏன்னா கொடுமணலிலே கிடைக்கக்கூடிய அந்த வரலாறு என்பது நம்முடைய வரலாறு, நமக்கான வரலாறு. அவரே ஒப்புக்கொள்ளுகிறார், கீழடியை விட கொடுமணலிலே மிகப்பெரிய சாதனைகள், வரலாறுகள், முந்தைய வரலாறுகள் நமக்கு கிடைக்கும் என்று அமைச்சர் கொஞ்சம் தொல்லியல்ல திறமை வாய்ந்தவர் அவர், அவரே ஒப்புக்கொள்ளுகிறார். கொடுமணல் யாரும் எடுத்துட்டு இதுவரைக்கும் அதை எடுத்து கொண்டு வரல. நான் ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் கொடுமணலை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறேன்.